Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி, நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்? இப்போ ஆளுநர் அழைப்பு விடுத்திருக்கிறார் தமிழக முதல்வருக்கு, வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி. இது வந்து அடுத்த கட்டம் அப்படிங்கிறது இது எப்படி போகும்? இது உச்சநீதிமன்றத்துடைய அறிவுறுத்தல்னால நடந்த விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிறதா, அல்லது இந்த பிரச்சனையை சுமூகமா தீர்க்கணும் அப்படின்னு ஆளுநர் விரும்புகிறார் அப்படிங்கிறதுனால இந்த அழைப்பு அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, இதில் வந்து உச்ச நீதிமன்றமே ஒரு ஆளுநர் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அவர் ஃபிகர் ஹெட்டு, கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டு. அவருக்கு வந்து என்ன பெருசாக ஆணையிட முடியும்? உச்ச நீதிமன்றம் ஆணையிடுவது என்பது சிரமம். இன்னொன்று, ரெண்டு பேருக்கு மட்டும் ஆணைய முடியும், ஆணையிட முடியாது, குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும், because they are constitutional heads. இன்னொன்று, உச்ச நீதிமன்றம் வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கே விளக்கம் வியாக்கியானம் செய்யக்கூடிய, இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது ஒரு கார்டியன் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனோட சொல்லலாம், ஒரு பாதுகாவலர். அவங்களுக்கும் அதில் கான்ஸ்டிடியூஷனில் தொடர்பாக பல பவர்ஸ் இருக்குது. இப்போ அவங்க ரெண்டு கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டும் எப்படி மோத முடியும்? கான்ஃபரண்ட் பண்ணுறது சிரமம்னு சொல்லி தான் அவங்க ஒரு வயா மீடியாவை தான் ஆளுநர் வந்து நீங்கள் ஏன் முதல்வரோட பேசி பாருங்கங்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே பேசி சுமூகமாக சில விஷயங்களில் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து ஒன்று வாங்கன்னு சொல்கிறாங்க. அது ஆளுநரும் ஏற்றுக்கிறார்.
இல்லை, அது பெரிய விஷயமா நம்ம இங்க பார்க்கணுமா?
அவருக்கு
ஏன்னா எதிர்த்தரப்புலேருந்து அரசு தரப்பு அப்படின்னு பார்க்கணும்னா திமுகனே வச்சுக்கலாமே. திமுக தரப்புலேருந்து சொல்லும்போது ஆளுநர் இறங்கி வந்திருக்கிறாருங்கிற மாதிரி சொல்றாங்க. இது அப்படி எடுத்துக்கிறதா, இல்லை ஆளுநர் வந்து பெருந்தன்மையா அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்க பாக்குறாருன்னு நினைக்கிறதா?
இல்லை இல்லை உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு அவர் பேச்சுவார்த்தை நடத்தும் போது அதில் ஏதாவது பலன் கிடைக்கும் தான் நினைக்கிறார். அவர் அவர் பேச்சுவார்த்தை கூப்பிடுறார். அவரே ரெண்டு பேரும் பேசுங்கன்னா முழ முதல்வர் கூப்பிடலாம். முதல்ல முதல்வர் கூப்பிடல, முதல்வருக்கு அதில் நம்பிக்கை குறைவாக இருக்குது.
கண்டிப்பா
ஆளுநர் கூப்பிட்ட பிறகு நான் மழை வெள்ளத்தை பார்த்துட்டு இருக்கிறேன், அது முடிஞ்ச பிறகு வர்றேன்னு சொல்கிறார். அது அது இவர் என்ன டெய்லி போய் பார்த்துட்டு இருக்கிறாரா? அதுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க பார்க்குறதுக்கு? அதை போயிருக்கலாம். இவருக்கு அதில் பெரிய அளவுக்கு நம்பிக்கை இல்லை நான் நினைக்கிறேன். ஆளுநர் நம்பிக்கையோட கூப்பிட்றாரு, ஆளுநர் நம்பிக்கையோட கூப்பிட்றாரு.
இருந்தாலும் பேசி பார்த்தா தானே தெரியும்.
இதில் என்ன பிரச்சனைன்னா, இந்த திமுக அரசுக்கு என்ன பிரச்சனைன்னா, அவங்க சொல்கிறது இதோட முடிகிறது இல்லை, எங்களுக்கு இதுக்கு ஒரு முற்று புள்ளி வைக்கணும் உச்சநீதிமன்றம். ஆளுநர் வந்து நாங்கள் அனுப்பிச்ச மசோதாக்களை அவருக்கு ரெண்டு மூணு சாய்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு அவர் ரிஜெக்ட் பண்ணவே முடியாது. மாநில அரசு சட்டமன்றத்தில் இயற்றி அனுப்பக்கூடிய மசோதாக்களை அவர் ரிஜெக்ட் பண்ணவே முடியாது. ஒன்று அவர் ஏற்றுக்கிறணும், இல்லை அவர் வந்து திருப்பி அனுப்பலாம்.
மாநில சட்டமன்றத்துக்கு நீங்கள் இந்த இந்த திருத்தங்கள் செய்யுங்க, ரிஜெக்ட் பண்ணுறேன்னு சொல்ல முடியாது, திருத்தங்களை செய்யுங்கன்னு அனுப்பலாம்.
செய்யுங்க.
இரண்டாவது முறை இன்னொன்று மூணாவது ஒரு சாய்ஸ் என்னென்னா, இப்போ கான்ஸ்டிடியூஷனல் மேட்டர் இன்வால்வ் ஆகுது, அவருடைய அதிகாரத்துக்கு மாநில அரசுக்கு அதிகாரத்துக்கு மீறினதாக பல விஷயங்கள் இருக்குது. நீட்டு ஒரு மாநில அரசு தீர்மானிக்க முடியாது, ஒரு கவர்னர் தீர்மானிக்க சொல்லப்போனால் மத்திய அரசே தீர்மானிக்க முடியாது. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் இன்னொரு ஹையர் பாடியில் பெண்டிங்கில் இருக்குது, அது லெவன் மெம்பர் பெஞ்சில் பெண்டிங் இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு விஷயத்தில் அவர் அவர் வந்து பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புகிறார் தனக்கு மேலே. அதே மாதிரி கான்ஸ்டிடியூஷனல் இன்வால்வ் ஆன விஷயங்களை பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புகிறார். இந்த பத்து மசோதாக்களை திமுக திரும்ப பெறணும்னு சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, அவர் முதலையே அதை அனுப்பிச்சிருக்கலாம். அவர் எதுக்கு இங்கே அனுப்பிச்சார்? சட்டமன்றத்துக்கே அனுப்பிச்சார், ரிவ்யூக்கு தான் அனுப்பிச்சார். சட்டமன்றம் ரிவ்யூ பண்ணி ரெண்டாவது தடவை அனுப்பும்போது அதை அவர் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும், வேறு சாய்ஸ் அவர் கிடையாது. ஃபஸ்ட்டு த்ரீ ஆப்ஷன்ஸை அவர் முதலே எக்ஸசைஸ் பண்ணணும். சட்டமன்றத்துக்கு அந்த மசோதா போய் திரும்ப சட்டமன்றம் அதையே இயற்றி இல்லாட்டி மாறுதல்களோடு இயற்றி திரும்ப அனுப்பும்போது அதை திரும்ப ஜனாதிபதிக்கு அனுப்புறதுக்கான பவர் ஆளுநர் கிடையாது.
ஆனா இப்ப ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கிறாரு ஆளுநர், அனுப்பியிருக்கிறாரு.
அனுப்பிச்சிட்டாரு.
இப்ப இது சம்பந்தமா மனு கூட தாக்கல் பண்ணியிருக்கு தமிழ்நாடு அரசு.
ம் ம்
அப்ப இதுல என்ன சிக்கல் இருக்கும்? அப்ப இதுல ஆப்ஷன் இல்லைன்னா அவர் எப்படி அதை அனுப்புனாரு?
தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது?
எந்த அடிப்படையில அவர் அனுப்பியிருக்கிறார் ஆளுநர்?
உச்ச நீதிமன்றம் தவறுன்னு சொல்லுதுங்க, அதுக்கு அவருக்கு வா அவருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லுது. ஆனால் அவர் ஆல்ரெடி அனுப்பிச்சிட்டாரு, சொன்ன பிறகு அனுப்பிச்சிட்டாரு. உச்ச நீதிமன்றத்தினுடைய அட்வைஸ் தான் அது, அட்வைஸ் கூட சொல்ல முடியாது. ஒரு சில நெறிமுறைகளை அவங்க அறிவுறுத்துறாங்க அறிவுறுத்துறாங்க அறிவுரை கூட தர முடியாது, அறிவுறுத்துறாங்க.
அறிவுறுத்தல்கள்.
அதே ஆளுநர் வந்து மீறி அனுப்பிச்சிட்டாரு. இப்போ திமுக என்ன நினைக்குது, அந்த பத்து மசோதாக்களை பற்றி தான் பேசணும் மெயினாக. மீதி இப்போ நூற்றி எண்பத்தோரு மசோதாக்களில் பெண்டிங் வந்து அஞ்சு தான் இருக்குது. அதில் திமுகவுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவங்களுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் என்னென்னா, இந்த பல்கலைக்கழகங்களுடைய சான்சலராக முதல்வர் இருக்கணும், கவர்னர் இருக்கக்கூடாது. ஆர்டிக்கிள் ஒன் ஃபிஃப்டி த்ரீ கான்ஸ்டிடியூஷனுடைய நூற்றி ஐம்பத்தி மூணாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, ஆளுநர் governor is the ex officio chancellor of all the state universities. Tamil Nadu மட்டும் கிடையாது, எல்லா மாநில பல்கலைக்கழகங்களுக்கும் எக்ஸ் அஃபிஷியோ அவர் சான்சலர் அவர் தான். Ex officio chancellor, ex officio meaning என்னென்னா, by virtue of being the governor he is automatically nominated as the becomes the chancellor of universities. அவர் ஆளுநராக இருக்கிறதுனால அவருக்கு அந்த வாய்ப்பு, சான்சலர் அவர் தான். இது வந்து கான்ஸ்டிடியூஷன் சொல்லும்போது இதை மாற்றினா நீங்கள் திருத்தம் கொண்டு வரணும். நாடாளுமன்றத்தில் திருத்தம் கொண்டு வந்து ஒரு டூ தேர்டு மெஜாரிட்டியோட பாஸ் பண்ணால் தான் இந்த பவரை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
இல்லை, ஏற்கனவே ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல கூட அவங்க இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்தாங்கல்ல சார், முதல்வருக்கு தான் வந்து அந்த வேந்தரா பதவி இருக்கணும் அப்படின்னு.
அவன் இருக்குன்னு சொன்னாங்க.
அப்ப இருக்கிறப்ப திமுக வந்து ஒன்றும் அதை பெருசா எதிர்க்கவோ அந்த எந்த இதுவுமே பண்ணலையே.
ஆ அப்போ இனி சொல்லப்போனால் அப்போ சொல்லப்போனால் அப்போ அதை வந்து கருணாநிதி அதை திமுக அதிமுகவுடைய அந்த கோரிக்கையை, ஜெயலலிதா அம்மாவுடைய கோரிக்கையை எதிர்த்தார். எதிர்த்து கட்டுரைகளே எழுதினார். அது வாய்ப்பு இல்லை, அதுக்காக ஃபைட் பண்ணுறது சரி கிடையாது. என்னென்ன என்ன பண்ணணும்னா, வைஸ் சான்சலர் நியமனத்தில் ஒரு மூணு பேரை சாய்ஸ் கொடுக்குறாங்க, அது அதையில் ஒருத்தரை வந்து ஆளுநர் ஏற்றுக்கணும். அவர் அந்த மூணையும் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு ஆளை அவர் நாமினேட் பண்ணுறார், அவருடைய சாய்ஸை. அது இந்த கவர்னர் திரும்ப தொடர்ந்து செய்கிறார்ல, அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து குமரப்பாவா வரிசையாக செய்கிறார். மாநில அரசுக்கு ச கொடுத்த அந்த பேனலை மொத்தமாக ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அவர் செய்கிறார். பட் அதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்குதா இல்லையான்னு கான்ஸ்டிடியூஷன் ஒன்றுமே சொல்லப்படலை. இந்த மூணுக்குள்ளே தான் பண்ணணும்னு சொல்லி மூணு கொடுக்கணும் மாநில அரசு.
ஆனா அதுல சார் சில குழப்பங்களும் இருக்கிறதா சொல்றாங்க. இவங்க கொடுக்குற அந்த மூணு சாய்ஸ் கூட இவங்க எதுவும் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இல்லை, இவங்களுக்கு எல்லாம் வேணுங்கிற ஆளாவே இருக்கு.
ம்
அப்ப அதுலக்குள்ள எடுக்கணும் அப்படிங்கிறப்ப அவர் அதை வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு மனநிலைமையில இல்லை. ஏன்னா அவர் வந்து எது சொன்னாலும் பிளைண்டா எடுத்துக்கணுங்கிற மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஆளுநர் r.n ravi அவர்கள் இல்ல.
நிச்சயமாக இல்லை அவர்.
இவங்க கொடுக்குற சாய்ஸே அப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப வெளியில நமக்கு அந்த தெரியக்கூடிய பிம்பம் என்னன்னா, அரசு கொடுக்கறத ஆளுநர் எதுக்கு எடுத்தாலும் மறுக்கிறார் அப்படிங்கிறது தான் தெரியுது. ஆனா உள்ள இவங்க என்ன பண்றாங்க, எந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்கிறது வெளியில வரல. இப்ப இந்த இடத்துலயும் ஒரு குழப்பமான ஒரு விஷயமா இருக்குதா?
இல்லை, இது கல்வியாளர்களை செலக்ட் பண்ணி கொடுக்காம இவங்க கட்சிக்காரங்க பேரை கொடுக்குறாங்க. கட்சிக்காரங்களை கொடுக்கும்போது அதில் ஏகப்பட்ட ஊழல் புகார்கள் ஏற்கனவே இருக்குது, பல பேர் மேலே கேஸ் இருக்குது, இன்னும் கூட பெண்டிங் இருக்குது கேஸ். அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்ஸ் முன்னாள் வைஸ் சான்சலர் மேலேயே கேஸ் இருக்குது, நான் பேரெல்லாம் குறிப்பிட விரும்பலை. அப்போ இவங்க கொடுத்த சாய்ஸில் அதிமுக திமுக சாய்ஸில் வந்து குறிப்பாக திமுக கொடுத்த சாய்ஸஸில் ரொம்ப கல்வியாளர்களுக்கு பதிலாக கல்வித்துறைக்கு சம்மந்தமில்லாத பல பேர்களை கட்சிக்காரங்களை கொடுக்குறாங்க. அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டுக்கு வருது. அதான் ஆளுநர் சொல்கிறாரு, நீங்கள் கொடுக்குற பேனலை நாங்கள் ஏற்றுக்கிற முடியல, அது அது தகுந்த தகுதி உள்ள ஆட்களை நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இது இதில் பிரச்சனை இருக்குது இல்லையா
இல்ல, அதிக ஊழல் செஞ்ச வேந்தர்கள் அதிகமா இருக்க மாநிலம் தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு? காரணம் இந்த தமிழ்நாட்டினுடைய
அப்ப இதுல ஏதாவது ஒரு மாற்றம் செஞ்சுதானே ஆகணும். ஒண்ணு அரசு செய்யணும், இல்ல ஆளுநருக்கு நீங்க உரிமை இல்லை அப்படின்னு நீங்க சொல்ல வந்தீங்கன்னா அரசே அதற்கான ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு நடவடிக்கைகள் எடுக்கணும் இல்லையா?
அவர் அதுதான் அதைத்தான் அவர் சொல்கிறாரு. இப்போ அதிமுக கொடுத்த பேனலை தள்ளிட்டு குமரப்பா கொண்டு வந்தார். அதை வந்து அதிமுக அரசு விரும்பலை. இப்போ கடைசியில் குமரப்பா மேலே ஒரு ஊழல் புகார் இருக்குது இல்லையா? ஆளுநர் போட்ட ஆள் மேலேயும் ஊழல் புகார் இருக்குது இல்லையா? இது வந்து தவிர்க்க முடியாத விஷயம் நினைக்கிறேன். நம்ம நீங்களும் நானாக கூட நாளைக்கு வைஸ் சான்சலராக போனால் நம்ம ஊழலுக்கு ஆட்படுவோம் போட்டிருக்கு. அங்கே அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, ஏகப்பட்ட பணத்தை சுருட்டுறதுக்கான
இப்ப நமக்கு ஏதாவது கட்சி பலம் இருக்கணும், ஆளுங்கட்சி பலம் இருக்கணும்.
அது கரெக்டு, இல்லாட்டி மாட்டிக்கிடுவோம், வரமாட்டோம், நம்மளை மாட்டிக்கிடுவோம் போனாலும்.
இருந்தாதான் அந்த லிஸ்ட்லயே வருவோம் நம்ம.
அது நமக்கு அந்த சாய்ஸ் இல்லை. அது வந்து அங்கே போனால் யாரும் திருடுறாங்க, அது திருடுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப இருக்கும் போல இருக்காது. அது பாரம்பரியமாக வந்துட்டு இருக்குது.
சார், இதோட முடிவு எப்படி சார்?
இன்னொன்று, இந்த பத்து இதை வித்ட்ரா பண்ணணும் அப்படிங்கிறதுல திமுக முரண்டு பிடிக்க முடியாது.
ஆ சொல்லுங்க சார்.
இந்த பேச்சுவார்த்தை நடத்தும் போது உச்சநீதிமன்றமே அதை திருப்பி வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. பிரசிடெண்ட்டுக்கு போன பிறகு அதை திருப்பி அனுப்புங்கன்னு சொல்லி பிரசிடெண்ட்டுக்கு உத்தரவு போடுறதுக்கு எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆனா இது அந்த முறையை விதிமுறையை மீறிய செயல் அப்படின்னு தானே தமிழ்நாடு அரசு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
அதை சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்ப நீங்க வந்து இரண்டாவது தர நிறைவேற்றி அனுப்புனா அதற்கு ஒப்புதல் தரணும் ஆளுநர் அப்படின்னு இருக்கு. அதையும் மீறி குடியரசுத் தலைவருக்கு அவர் அனுப்பியிருக்கிறாருங்கும் போது இந்த இடத்துலையும் சட்ட ரீதியான சிக்கல்கள் மறுபடியும் வருமான்னு நான் கேட்கிறேன்.
அதான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, முதலே அனுப்பிச்சிருக்கலாம் அவர். இது கான்ஸ்டிடியூஷன் இன்வால்வ் ஆகிருக்குது, என்னை என்னை விட மேற் மேலே இருக்கிற குடியரசுத் தலைவர் தான் தீர்மானிக்கிறது சரியாக இருக்கும், அவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு அவர்கிட்ட அனுப்பிச்சிருக்கலாம்.
ஆனா சில திருத்தங்கள் அவர் கேட்கிறாரு இல்ல சார், ஒரு கிளாரிபிகேஷன் கேட்கும் போது அவர் திரும்பவும் வந்து அரசுக்கு தானே அவர் அனுப்ப முடியும்.
அவர் இல்லை, அவர் இந்த பத்து மசோதாக்களை மாநில அரசுக்கு அனுப்பிச்சப்ப எந்த கிளாரிஃபிகேஷனும் அமெண்ட்மெண்ட்டும் கொடுக்கல, அவர் திருத்தங்களும் கொடுக்கல, அப்படி தான் அனுப்பிச்சார், ஒன்றுமே சொல்லாமல் அனுப்பிச்சார். இவங்க ஒன்று அதே இதை நிறைவேற்றி அனுப்பிச்சாங்க திரும்பவும். அதுக்கு அந்த இடத்துல தான் மாநில அரசு என்ன கோர்றாங்கன்னா, அவர் வந்து இந்த மாதிரி திருப்பி அனுப்பிச்ச பிறகு நாங்கள் நாங்கள் கொடுத்த பிறகு அவர் ஏற்று தான் ஆகணும், அதை பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புறதுக்கு அவருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லும்போது உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கிறது. இருந்தாலும் அனுப்பிச்ச பிறகு என்ன செய்ய முடியும்?
ஆனா சார் இன்னொரு விஷயமும், இப்போ வந்து எல்லா விஷயங்களையும் ஏத்துக்கணும், ஆளுநருங்கிறது ரப்பர் ஸ்டாம்ப் அப்படிங்கிறது தான் திமுக தரப்புலேருந்து, திமுக அரசு நான் சொல்ல வரல, திமுக கட்சியிலேருந்து பேச வர்றவங்க எல்லாருமே இதை சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு பகிரங்கமா. இப்போ ஆன்லைன் ரம்மி அவங்க கேட்கறது என்ன அப்படின்னா, ஆளுநர் தரப்புல பேசுற கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, ஆன்லைன் ரம்மிக்கு வந்து நீங்க சட்டம் இயற்றுனீங்க, அதற்கு வந்து ஒப்புதல் கொடுக்கல ஆளுநர், இனிமே போகக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கும் ஆளுநர் தான் பொறுப்பு அப்படின்லாம் நீங்க பேசுனீங்க. ஆனா இன்னைக்கு அது வழக்குல அது கோர்ட்ல போகும்போது அது நின்னுச்சா? அப்ப ஆளுநர் கேட்கறது என்னன்னா, நாளைக்கு கோர்ட்ல கூட எதிர்த்தரப்பு ஃபைட் பண்ணாலும் ஒரு வலுவான ஒரு சட்டமா அது இருக்கணும் தானே அவர் சொன்னாரு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இந்த இடத்துல கூட எந்த ஒரு அதிகாரமும் இல்லை ஆளுநருக்கு, எதையும் கேள்வி கேட்க கூடாது, நாங்க கொடுக்கறத நிறைவேற்றணும் அப்படிங்கிறது ஒரு சரியான இதுவா, அதாவது நியாயமான ஒரு மசோதாக்களா இருந்தா ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தே ஆகணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, இதுல அரசியல் பண்றதுக்கு வாய்ப்பே இருக்கக்கூடாது.
கரெக்டு,
அதே சமயம் கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்கள்ல கேள்வி கேட்கக்கூடிய உரிமை ஆளுநருக்கு இருக்கா இல்லையா சட்டப்படி?
கேள்வி கேட்கலாம். அதான் அவர் திருப்ப மசோதாவை அனுப்பும்போது சில கேள்விகளோட எனக்கு விளக்கங்கள் வேணும்னு சொல்லி அனுப்பலாம். அந்த விளக்கங்கள் திரும்ப கொடுத்து அந்த மசோதா திரும்பவும் விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இப்போ அந்த ரெண்டு அமைச்சர்கள், முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மேலே ரெண்டு பேரில் இருக்கக்கூடிய மாநில குற்ற ஊழல் தடுப்பு பிரிவு கொடுத்த ஜிபிஎஸ்சி கொடுத்த அந்த விசாரணையை அவர் நிறுத்தி வச்சிருக்காரு. அதில் எனக்கு சில கிளாரிஃபிகேஷன் வேணும்னு கேட்குறாரு. இந்த கிளாரிஃபிகேஷன் அவங்க கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு அவர் வந்து அதை ஏற்றுக்கிறாம வைக்கிறார், பெண்டிங்கில் வைக்கிறார். எங் அங்கே தான் கொஸ்டின் வருது, இந்த பெண்டிங்கில் எவ்வளோ நாளைக்கு வைக்கலாம்?
Okay,
This is the main question raised by D M K. நீங்கள் பெண்டிங்கில் எவ்வளோ நாளைக்கு வைக்கலாங்க? அது வந்து நீங்கள் சட்டப்பிரிவு இரநூறு ஆளுநர் வந்து அதை வந்து as early as possible தான் அனுப்பணும்னு சொல்லுது. நீங்கள் உங்கள் மசோதா பெண்டிங் இருந்துச்சுன்னா as early as possible தான். கேரளாவிலும் இதுதான் பிரச்சனை. அங்கே இருக்க ஆளுநரும் வச்சுக்கிட்டு இருக்காரு.
okay.
As early as possible அவர் சொல்கிறாரு, அது பத்து வருஷம் பாரு. நீங்கள் சொல்லுவீங்க பத்து நாளும்பீங்க.
அது சரியா தெளிவா இல்ல, கான்ஸ்டிடியூஷன்லேயே இல்ல தெளிவா.
சர்க்காரியா கமிஷன் என்ன பரிந்துரை பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில்? சர்க்காரியா கமிஷன் அது மூணு மாதமாக அதுக்கு கெடு வைக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் பதினேழு வருஷம் மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்க திமுக, இதே திமுக. அப்போ நீங்கள் அதை திருத்தம் கொண்டு வந்திருக்கலாம்ல. சர்க்காரியா கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷனை நீங்கள் அமுல்படுத்த, சர்க்காரியா கமிஷன் விடுங்க, நீங்கள் அமைத்த ராஜமன்னார் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் கொடுத்த ரிப்போர்ட் படி அறுபத்தொம்போதில் அமைச்சங்க, எழுபத்தொன்று ரிப்போர்ட்டில் ஆளுநருக்கு கால வரம்பு நிர்ணயிக்கணும்னு சொன்னாங்க. அவங்க எவ்வளோ நாள் சொல்லலை. அதை அதையாவது நீங்கள் அமுல்படுத்த முயற்சி பண்ணீங்களா ஆட்சியில் இருந்தப்ப? உங் நீங்கள் நியமித்த கமிட்டி கொடுத்த அறிக்கையாவது பரிந்துரையாவது நிறைவேற்ற நீங்கள் அன்னைக்கு நீங்கள் நினைக்கலையே,
இப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணியில வலுவா இருந்தது திமுக. நினைச்சிருந்தா அன்னைக்கே ஆளுநர் பற்றி இவங்களுடைய சர்ச்சைகள் எல்லாம் என்னென்ன இருக்கோ அதுக்கெல்லாம் முடிவு கட்டியிருக்கலாம்.
முடிவு கட்டியிருக்கலாமே. நீங்கள் அதெல்லாம் செய்யலையே. நீங்கள் ஆட்சியில் பதினேழு வருஷம் இருந்தப்போ எல்லா ஆட்சியிலையும் நீங்கள் உங்கள் உதாரணமாக வாஜ்பாய் ஆட்சி ஐந்து வருடங்கள், அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் தனியாக, பிறகு யூபி ஆட்சி பத்து வருஷம். உங்கள் தயவில் தானே ரெண்டு தடவையும் யூபி ஆட்சியில் உங்கள் தயவில் தானே அவங்க இருந்தாங்க. நீங்கள் வித்ரா பண்ணியிருக்கலாமே. நீங்கள் எப்போ வித்ரா பண்ணீங்க? ஈழத்தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈழப்போர் உச்சக்கட்டத்திலேருந்து ஒன்றரை லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டு வித்ரா பண்ணலை. நீங்கள் என்ன பண்ணீங்க? கடைசி வரைக்கும் அந்த ஆட்சியில் தொங்கிட்டு இருந்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் அந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலில் முடிய போகுது. இது நிச்சயமாக திரும்பி வராது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வெளியே போனீங்க. என்ன காரணத்தை அப்போ சொல்கிறீங்க? ஈழத்தமிழர்கள் விஷயத்தில் ஐநா தீர்மானத்தை இந்திய அரசு மாற்றி கொடுக்கணும், நாங்கள் சொல்கிறத அதில் சேர்க்கணும்னு சொன்னாங்க. அதை காங்கிரஸ் அரசு அதை சேர்க்க தயாராக இல்லை. காங்கிரஸ் அரசனுடைய ப்ரப்போசல் அது இல்லை, இவங்க கொடுத்ததை அவங்க சேர்க்க தயாராக. இந்த காரணத்தை வச்சுக்கிட்டு இவங்க காங்கிரஸ் விட்டு வெளியேறினாங்க.
வெளியேறதுக்கு இது ஒரு காரணமா?
ஒரு ஆறு மாதம் இருக்கும்போது இந்த காரணத்தை சொல்லிட்டு நாங்கள் தமிழர்களை பாதுகாத்தோம்னு சொல்லிக்கலாம்ல. படுகொலை நடந்தப்போ ஒன்றும் பண்ணலை நீங்கள். இந்த ஐநா தீர்மானத்தால் ஒரு ஒரு பைசா புண்ணியம் இல்லாது, அதுக்காக நாங்கள் பெரிய வீரா தீரர்களாக வெளியே வந்தீங்க. அப்படி தான் நடந்துச்சு. நீங்கள் அப்போ இதையெல்லாம் செஞ்சுருக்கலாம். நீங்கள் எதை எதை செய்யணுமோ அதெல்லாம் செய்யலை. அப்போ செஞ்சிருந்தீங்கன்னா ஆளுநருடைய பவர்ஸை நீங்கள் கட்டையில் பண்ணியிருக்கலாம். நீங்கள் ஏன் ஒரு கமிட்டி அமைச்சிங்க? அந்த பரிந்துரையை ஏன் நீங்கள் அமுல்படுத்துறதுக்கு மத்திய ஆட்சியில் நீங்கள் முக்கியமான இடத்துல இருந்தப்போ ஏன் செய்யலை? உங்களுக்கு எல்லா சாத்தியமும் இருந்த நேரத்தில் நீங்கள் க அமைச்ச கமிட்டியினுடைய பரிந்துரையை நீங்கள் மறந்துட்டீங்க. அதுதான் சிக்கல். அன்றைக்கி சொன்னோம் நாங்கள்லாம், ஆனால் நீங்கள் கேட்கலை. இப்போ வந்து தும்ப விட்டு வாழை பிடிக்கிறீங்க. ஆளுநர் எனக்கு குடையிறாரு குடையிறாருன்னா, சென்னாரெட்டி குடைஞ்சப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? ஜெயலலிதா ஆட்சியை குடைஞ்சப்போ நீங்கள் சென்னாரெட்டி ஆதிச்சிங்கன்னா, மத்திய ஆட்சியில் இருந்தீங்களா? சென்னாரெட்டி ஆதிச்சிங்க, ஆதரிச்சுட்டு தானே இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று நீட் தேர்வு இந்தியா முழுக்க நடந்தப்போ, தமிழ்நாட்டில் நடந்தப்போ நீங்கள் மத்திய ஆட்சியில் இருந்தீங்க, என்ன செஞ்சீங்க? அந்த தேர்வுனுடைய முடிவுப்படி மருத்துவ சேர்க்கையை செய்ய முடியல. காரணம், அதுக்குள்ளே மூணு நபர் நீதிபதிகளுடைய ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் பெஞ்சு வந்து இது செல்லாது சொல்லிடுச்சு, நீட்டு ரத்துன்னு சொல்லிடுச்சு. அதனால் அது டேக் ஆஃப் ஆகலை. இல்லாட்டா அது அட்மிஷனே நடந்திருக்கும்.
அப்ப எங்க இவங்களுக்கு சிக்கல் வருதோ அப்பதான் வந்து இதை பத்தின கேள்விகளை ரைஸ் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் இப்போ ஆமாம் ஆமாம் இப்போ நீங்கள் ஆளுநரோட பேசுனா என்ன இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஒரு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம். நீங்கள் சான்சலராக இருந்துக்கோங்க. அட்லீஸ்ட் நாங்கள் மூணு பேர் கொடுக்குறத பேனலை அதில் ஒரு ஆளை நீங்கள் எடுக்கணும். அதை நீங்கள் ஒத்துக்கோங்க, நாங்கள் இதை ஒத்துக்கிறோம். இவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அவரை விட்டு கொடுத்து ஏதாவது ஒரு பொசிஷனுக்கு இவங்க வர முயற்சி பண்ணலாம். அது இப்போ அவங்க இவங்க போய் பேசுகிறதுக்கே தயக்கம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு ஆளுநரை வந்து நீங்கள் அவ்வளோ ஈஸியாக ஒன்றும் நீங்கள் தள்ளி விட்டுற முடியாது. நீங்கள் என்னதான் சொன்னாலும் அவருக்கு சட்டப்படி பாதுகாப்பு பவர்ஸ் இருக்குது. அதாவது குடியரசுத் தலைவருக்கு பவர்ஸ் இல்லைங்க. செவன்ட்டி ஃபோர் செக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, எழுபத்தி நாலு குடியரசுத் தலைவர் வந்து acts at the aid and advice of the central cabinet. மத்திய அமைச்சரவை என்ன சொல்லுதோ அதுதான் அவர் செய்யணும். ஆனால் ஆளுநருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அதே இது ஒன் சிக்ஸ்டி ஒனில் ஆளுநர் acts at the aid and advice of the state cabinet. மாநில கே அமைச்சரவை சொல்கிறது அதுபடி தான் நடக்கணும். ப்ரொவைடட்னு ஒரு கிளாஸை சேர்க்கலாம்.
இங்க கவர்னருக்கு மட்டும்
Ah he can use his discretionary powers to overrule the என்ன cabinet bill, cabinet advice, to overrule the cabinet advice under the constitution அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் டிஸ்கிரிஷனரி பவர்ஸ் கொடுத்ததை எடுக்கணும்னு சொல்லி சர்க்காரியா கமிஷன் கூட சொல்லலை, ராஜமன்னார் கமிஷன் சொல்லியிருக்கு.
ராஜம்
என்ன பண்ணீங்க? அதில் எடுத்துருக்கலாம்ல. அவருக்கு டிஸ்கிரிப்ஷனரி பவர்ஸு. அதை பற்றி கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளியில் பேசும்போது, அதாவது கான்ஸ்டிடியூஷனை ஃப்ரேம் பண்ணுறக்கா ஒரு கமிட்டி இருந்துச்சுன்னா அதுக்கு தான் கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி. அம்பேத்கர், நேரு எல்லோரும் இருந்தாங்க. அதில் விஜயராக ஆச்சாரியார் இவங்கெல்லாம் வந்து இந்த ஆளுநருக்கு பவர் கொடுக்குறத சில பேர் எதிர்த்தாங்க. அம்பேத்கர், நேரு உட்பட ஆதரித்தாங்க. என்னென்னா, இந்த மாநில அரசுகள் மொழி வாரியாக பிரிக்கிறோம், அவங்களுக்கு தனி இனம், அது பிரிஞ்சு போயிடுவாங்க, அதை மத்திய அரசினுடைய கண்ட்ரோல் எப்பயுமே இருக்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து அதை கொடுக்க முடியாது. அதனால் ஒரு அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆளுநர், அவருக்கு ஒரு பவர்ஸ், மத்திய அரசுடைய ஏஜென்ட் அங்கே இருக்கணும் அப்படின்னு கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளிலேயே முடிவு பண்ணாங்களே. அதனால தான் ஃபெடரலிசத்தை சேர்க்க முதல்ல வந்து ஃபெடரல் அப்படின்னு சொல்லி சேர்த்தாங்க.
கண்டிப்பா
சாவரின், டெமோக்ராட்டிக், என்ன ஃபெடரல் அண்டு இது என்னது சமதர்மம், சோ சோசியலிஸ்ட்டு அண்டு மதசார்பற்ற செக்குலர் கவர்மெண்ட்டு சொல்கிறாங்க.
சோசியல் செக்யூலரிசம். ஆனா அது இதுல சார் கொண்டு வந்தாங்க.
பிரியாம்பிளில் கொடுத்தாங்க.
இந்திரா காந்தி வந்து தான் அமெண்ட்மெண்ட் அந்த
அது அது கரெக்ட். செக்குலரிசத்தை இந்திரா காந்தி வந்து சேர்த்தாங்க, அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க. ஆனால் அப்பையும் ஃபெடரலிசத்தை சேர்க்கலையே. ஃபெடரல் கவர்மெண்ட்டுன்னு சொல்கிறதுக்கு அந்த கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி தயாராக இல்லை. அப்போ இது எப்படி இருக்குது? ஏ ஃபெடரலாக தான் இருக்குது.
சரி
அதில் நீங்கள் ஃபெடரலிசத்துக்காக நாங்கள் இருக்கு இருக்குன்னு சொன்னால் என்ன பிரயோஜனம்? இல்லையே. அதுதான்.
சரி சார், நம்ம பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரும் ஆளுநரும் தமிழ்நாடு முதல்வரும் பேசி இணைந்து பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வருமா இந்த பிரச்சனைகள் சர்ச்சைகள் எல்லாம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயம் நம்ம அரசியல் அமைப்பிலையும் ஆளுநருக்கான அந்த கால நிர்ணயம் இன்னும் தீர்க்க வேண்டிய நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எந்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நன்றி சார், அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு.
நன்றி, வணக்கம்.
இதுவரை அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.